அமெரிக்காவில் நள்ளிரவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, 26 பேர் காயம். பலூன் மூலம் தென்கொரியாவுக்குள் மீண்டும் குப்பைகளை வீசிய வடகொரியா. பாகிஸ்தான் சீனா இடையே புதிய சரக்கு விமான போக்குவரத்து சேவை. வெளியேறிய Israel, காசா மீதான தாக்குதலில் 70 பேர் பலி. பயங்கரவாத குற்றச்சாட்டில் 8 பேரை தூக்கிலிட்ட ஈராக். வடகொரியா புதிய சூப்பர் லார்ஜ் ராக்கெட் பீரங்கி அமைப்பை சோதனை. ரஷ்யாவின் எண்ணெய் வளங்களை அழிக்கும் உக்ரைன், 2 ரஷ்ய அதிகாரிகள் காயம். ஜெர்மனியில் கத்திக்குத்து தாக்குதல், அலறி ஓடிய மக்கள். ரஷ்யா போருக்கு சென்ற நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் மாயம். நிலவின் தென் துருவத்தில் இறங்கிய சீன விண்கலம் பாறை மாதிரிகளுடன் 25ஆம் தேதி பூமிக்கு திரும்பும். பயங்கரவாத குற்றச்சாட்டில் 8 பேரை தூக்கிலிட்ட ஈராக். ஈராக் பயங்கரவாதத்துக்கு தண்டனை விதிக்கப்பட்ட 8 பேரை தூக்கிலிட்டதாக சுகாதார அதிகாரி ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார். பயங்கரவாதம் என்று குற்றம் சாட்டப்பட்ட ஈராக்கியர்களுக்கு நீதிமன்றங்கள் சமீப ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனைகளை வழங்கியிருக்கின்றன. ஈராக் சட்டத்தின் கீழ் பயங்கரவாதம் மற்றும் கொலை குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். மேலும் மரண தண்டனை ஆணைகள் ஜனாதிபதியால் கையொப்பமிட வேண்டும். பயங்கரவாத குற்றவாளிகள் மற்றும் இஸ்லாமிய அரசு குழுவை சேர்ந்தவர்கள் என்று 8 ஈராக்கியர்கள் நசிரியா நகரிலுள்ள அல் ஹட் சிறையில் நீதி அமைச்சக குழுவின் மேற்பார்வையில் தூக்கிலிடப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. அவர்கள் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் பிரிவு 4 கீழ் தூக்கிலிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியா புதிய சூப்பர் லார்ஜ் ராக்கெட் பீரங்கி அமைப்பை சோதனை. கிம் ஜாங் உன் மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த விளைவுகளை அச்சுறுத்துவதால் வடகொரியா ஒரு புதிய சூப்பர் லாஞ்சர் ராக்கெட் பீரங்கி அமைப்பை சோதனை செய்திருக்கின்றது. சமீபத்திய மாதங்களில் வடகொரியா தனது ஆயுத சோதனைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது. அதன் இராணுவ திறன்களை துரிதப்படுத்திய வேகத்தில் தொடர்ந்து விரிவுபடுத்தி இருக்கின்றது. ஒரே நேரத்தில் 18 ஏவுகணைகள் ஏவப்படுவதை கிம் பார்த்து கொண்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தியோகபூர்வ கொரிய மத்திய செய்தி நிறுவனம் இந்த சோதனையில் மிகப்பெரிய பல ராக்கெட் துணை அலகுகள் சம்பந்தப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. தென்கொரியாவின் இராணுவம் சுமார் 12 ஏவுகணைகளை கண்டறிந்தது. அவை குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளது. அவை பியாங்யாங்கின் முக்கிய சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலிருந்து கிழக்கு நோக்கி காலை 6:14 மணியளவில் ஏவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் சீனா இடையே புதிய சரக்கு விமான போக்குவரத்து சேவை.
பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் சீனா செல்கிறார். அங்கு 5 நாட்கள் தங்கும் அவர் அதிபர் ஜின்பிங், பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்தித்து பேச இருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் கராச்சியிலிருந்து சீனாவின் குயிசோ நகருக்கு புதிய சரக்கு விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இது வாரத்துக்கு 3 முறை இயக்கப்படும் என விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக கடந்த ஜனவரி மாதம் சீனாவின் ஹூபே பாகிஸ்தானின் லாகூர் இடையே நேரடி விமான சரக்கு போக்குவரத்து தொடங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் எண்ணெய் வளங்களை அழிக்கும் உக்ரைன், 2 ரஷ்ய அதிகாரிகள் காயம். ரஷ்ய எண்ணெய் வளங்களை அழிக்கும் முயற்சியில் உக்ரைன் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் கிராஸ்டோனர் பகுதியிலுள்ள எண்ணெய் கிடங்கு மீது நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்ததில் 2 பேர் காயமடைந்ததாக ரஷ்ய அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். நேற்று அதிகாலை கிராஸ்டோனரை குறிவைத்து உக்ரைன் ஏவிய 5 ஏவுகணைகள் மற்றும் 29 ட்ரோன்களை அதன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அளித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. அண்மை காலமாக ரஷ்யாவின் பல எண்ணெய் கிடங்குகள் உக்ரைனினால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா போருக்கு சென்ற நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் மாயம். ரஷ்யா உக்ரைன் போரில் இணைந்து கொண்ட முன்னாள் படையினரின் 330 பேரை காணவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தகவல் வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவருடன் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ரஷ்யா உக்ரைன் போரில் பாதுகாப்பு முன்னரங்கில் போரில் ஈடுபட்டு வரும் முன்னாள் படையினரை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போரில் ஈடுபட்டுள்ள முன்னாள் படையினரின் குடும்பங்களிடம் இந்த தகவல்கள் திரட்டப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தங்களை மீளவும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு முன்னாள் படை வீரர்கள் தங்களது குடும்பத்தாரிடம் கோரியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னாள் படையினரை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சர் தகவல் வெளியிட்டுள்ளார். பலூன் மூலம் தென்கொரியாவுக்குள் மீண்டும் குப்பைகளை வீசிய வடகொரியா. அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சோதனை செய்து உலக நாடுகளுக்கு அவ்வப்போது அதிர்ச்சி கொடுத்து வரும் நாடுதான் வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா தென்கொரியா இடையே பல ஆண்டுகளாக மோதல் நீடித்து வருகிறது. தன் எதிரி நாடுகளாக கருதும் தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்காவை சீண்டும் வகையில் வடகொரியா தொடர்ந்தும் ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. மேலும் தங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் வந்தால் தாக்குதல் நடத்துவோம் என வடகொரியா எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பலூன் மூலம் தென்கொரியாவுக்குள் வடகொரியா குப்பைகளை வீசி வருகிறது.
சிகரெட் துண்டுகள், வெற்று காகிதங்கள், கிழிந்த துணிகள், பிளாஸ்டிக் கழிவுகள் போன்ற குப்பைகள் அடங்கிய பலூன்களை தென்கொரியாவுக்குள் வடகொரியா பறக்கவிட்டு வருகிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தென்கொரியாவுக்குள் மீண்டும் குப்பை பலூனை வடகொரியா அனுப்பியிருக்கிறது. நேற்று இரவு முதல் இன்று காலை வரை தென்கொரியாவுக்குள் 600க்கும் மேற்பட்ட குப்பை பலூன்களை வடகொரியா அனுப்பியிருக்கின்றது. வடகொரியாவுக்கு எதிரான வாசகங்களுடன் தென்கொரியாவிலிருந்து வீசப்பட்ட காகிதங்களுக்கு பதிலடியாக இந்த பலூன்கள் வீசப்பட்டதாக வடகொரியா தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவத்தால் கொரிய தீபகற்பத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. வெளியேறிய Israel இராணுவம் காசா மீதான தாக்குதலில் 70 பேர் பலி. காசாவை தளமாக கொண்டு செயல்படும் hamas போராளிகளுக்கும் Israel உக்கும் இடையே கடந்த 7 மாதங்களாக தொடர்ந்தும் போர் இடம்பெற்று வருகிறது. இந்த போரில் Israel இன் கொடூர தாக்குதலில் சிக்கி இதுவரை அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள் என 35,000க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. எனினும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் காசாவின் ரஃபா நகரில் Israel இராணுவம் தனது படைகளை நிறுத்தி தாக்குதல் நடத்தி வருகிறது. பின்னர் அங்கு பதுங்கி இருக்கும் hamas அமைப்பினரை தாக்குவதாக கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறி வருகின்றார். ஆனால் அப்பாவி பொதுமக்கள் மீது Israel இராணுவம் கொடூர தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கடந்த 3 வாரங்களாக தாக்குதல் நடத்திய Israel தற்பொழுது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியிருக்கின்றது. இதையடுத்து அகதிகள் முகாமில் தங்கியிருந்த பொதுமக்கள் தங்களது குடியிருப்பு பகுதிகளை சென்று பார்வையிட்டு வருகின்றனர். அப்பொழுது காசாவின் ஜபாலியா பகுதியில் Israel ஆக்கிரமிப்பு படை நடத்திய தாக்குதலில் 70 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாகி இருந்ததாகவும் மேலும் பலர் மாயமாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் எனவும் அஞ்சப்படுகிறது. நிலவின் தென் துருவத்தில் இறங்கிய சீன விண்கலம் பாறை மாதிரிகளுடன் 25ஆம் திகதி பூமிக்கு திரும்பும். பூமி தவிர்த்து வேறு கோள்களில் உயிரினங்கள் வாழ்கின்றனவா என்பது பற்றிய பரிசோதனைகள் உலகளவில் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நிலவில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவற்றில் அமெரிக்கா, சீனா, இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டு செயல்பட்டு வருகின்றன. இதன்படி 50 ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக நிலவில் விண்வெளி வீரர்களை தரையிறங்கச் செய்ய அமெரிக்கா திட்டமிட்டு வருகிறது. 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இந்த திட்டம் நடைபெறக்கூடும் என நாசா தெரிவித்துள்ளது. நிலவின் தொலைதூர பகுதிகளில் விண்கலங்களை அனுப்பும் பணி மிக கடினம் வாய்ந்தவை எனவும், ஏனெனில் அது பூமியை நோக்கி இருப்பதில்லை. தொலைத்தொடர்புகளை பராமரிக்க என தனியாக ஒரு செயற்கைக்கோள் தேவையாக இருக்கின்றது. இந்த சூழலில் அமெரிக்காவுக்கு போட்டியாக சீனாவும் களமிறங்கி இருக்கின்றது. சீனாவின் நிலவு கடவுளான சாங்கே என்ற பெயரிலான திட்டத்தின் கீழ் விண்கலங்கள் அடுத்தடுத்து அனுப்பப்பட்டு வருகின்றன. இவற்றில் 2020ஆம் ஆண்டில் சாங்கே 5 என்ற விண்கலம் நிலவில் சென்று மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு திரும்பியிருக்கின்றது.
இதன் தொடர்ச்சியாக நிலவின் தொலைதூர பகுதிக்கு சாங்கை 6 என்ற விண்கலம் சென்றிருக்கின்றது. சீன நேரப்படி இன்று காலை ஆயித்கன் பேசின் என்ற தென்துருவத்தில் பெரிய நிலப்பரப்பில் தரையிறங்கி இருக்கின்றது. நிலவில் மாதிரிகளை சேகரித்துவிட்டு வருகிற 25ஆம் தேதி பூமிக்கு திருப்பி அனுப்பி வைக்கும். சீனாவின் இந்த திட்டத்தின்படி இயந்திர கரம் மற்றும் துளை போடும் இயந்திரம் உதவியுடன் நிலவின் மேற்பரப்பு மற்றும் அடிப்பரப்பிலுள்ள 2 கிலோ அளவிலான பொருட்களை சேகரித்து அவற்றை உலோக கண்டெய்னரில் நிரப்பி ஆர்பிட்டருக்கு திருப்பி கொண்டு வரும். அந்த கண்டெய்னர் பொருட்கள் கேப்சூலுக்குள் கொண்டு செல்லப்பட்டு பின்னர் சீனாவின் இன்னர் மங்கோலியா பகுதியிலுள்ள பாலைவன பகுதியில் வந்து தரையிறங்கும். சீனா தனியாக விண்வெளி நிலையம் அமைத்து அவ்வப்போது விண்வெளி வீரர்களை அனுப்பியும் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் நள்ளிரவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, 26 பேர் காயம். அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. பொது இடங்கள் மற்றும் கல்வி நிலையங்களில் நடக்கும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் உயிரிழப்புகள் தொடர்ந்து வருகின்றன. துப்பாக்கி கலாச்சாரத்தை கட்டுப்படுத்தவும் துப்பாக்கியை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எனினும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. அந்த அளவுக்கு அமெரிக்காவில் துப்பாக்கி பயன்பாடு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் ஒஹியோ மாநிலம் அக்ரோன் நகரில் நேற்று நள்ளிரவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். 26 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் அப்பகுதியில் உள்ள மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கெல்லி அவென்யூ மற்றும் 8வது அவென்யூ அருகில் தெருவில் சென்றவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக உள்ளூர் செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கி சூடு நடத்திய நபர் யார் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.